சொல்லக்கூடிய அனைத்தையும் கற்றறிந்தவர் ஒரு முனிவனாகப்பட்டவனா.
என்னென்ன செய்விய?
சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன்,
பெருசா
சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன்.
பெருசா நீங்க?
ஆமாங்க, ஓடும் நதியை நிறுத்தக்கூடிய தன்மை கொண்டவன். ஓடாமல் இருக்க நதி ஓடாம இருக்கா, ஓடுற நதியை நிப்பாட்டுவேன்.
சரி, அது நின்று போது.
ஆ பெருசாக்குவேன், சிறுசாக்குவேன்.
சிறுசா பெருசா காசு எதுவும் வாங்க
ஏய், கேட்டது கேள்வி கேட்கிறேன், எதுக்கு அப்ப பணத்துக்கு போற?
இல்லை. அந்த சிறுசை பெருசாக்கும் சொன்னீங்களே, நமக்கு ரொம்ப நாளா சிறுசாவே கிடக்கு இந்த கட்டை விரல்.
ஆமா, என்ன கட்டவர் விரல் சிறுசா இருந்தா அது என்ன உனக்கு?
அதை கொஞ்சம் பெருசாக்கி விடுங்களே.
ஆனா விரல் அது ஓட்டில் இருக்கட்டுமே.
இந்த இம்புட்டு நட்டு ஆக்கி விட்டீங்கன்னா போதும்.
ஏய், என்ன கையை அங்கே என்ன வைக்கிற?
இல்லை, அது இல்லை, இம்புட்டு நட்டுக்கு.
இப்ப நீ கட்ட விரல சொல்லல.
சரி, கூட ஒரு ஐநூறுரூவா வாங்கி கொஞ்சம் பெருசாக்கி விடுங்க.
ஏய் ஏய், தேவலோகத்தில் நடக்கக்கூடியதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்கிற.
அப்புறம் என்னமோ இன்னொன்று சொன்னாங்க, தண்ணி மேலே நடப்பீடா?
என்னங்க? ஆமாங்க, தண்ணி மேலே நடந்து போவேன்.
ஆ, நீங்க?
ஆமாங்க.
நான் தண்ணியை போட்டு கிடப்பேன்.
யா, இது பெரிய உலக அதிசயம்.
இன்னொன்று என்ன, நீங்க?
நான் காற்றோட காற்றாக பறந்து வருவேன். ஆமாங்க.
நம்ம பறந்துலாம் போக முடியாது, நம்ம நடந்தான் போவோம்.
ஏன்? நீர் இல்லாமலே வீச்சு அடிக்கக்கூடியவன்.
நீங்க தண்ணி இல்லாம எப்படி தரையில இருந்துட்டே அடிப்பீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. ஏ, நீர் இல்லாம அப்படின்னா ஆகாயத்திலேயே பறக்கக்கூடிய தன்மை வல்லமை கொண்டவன்.
நீங்க வாட்டுக்க.
ஆமாங்க. நீங்க நீர் இல்லாம நீச்சல் தரையில நீச்சல்.
நம்ம நீர் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆத்தாள் தரையில அடிச்சா கையெல்லாம் நக்கிக்கிட்டு போயிடும்.
ஆ, நான் தான் கேள்விப்பட்டேன், நீ தரையில நீச்சடிக்கிறதுல பெரிய ஆளு.
சரி, எப்ப இன்னொன்னு என்ன சொன்னாங்க, முக்கியமானது அதான்.
என்னங்க என்னங்க?
யாரும் இல்லை இல்லை பொண்ணு வருஷம் நம்ம பொம்பளையில போய் பார்த்து என்ன புள்ள வரக்குமா?
யாரும் இல்லைங்க. ஏய், உனக்கு யார் யார் சொன்னது?
ஆளுக தான் சொன்னாங்க. எங்க அப்பா தாவோட சொன்னுச்சு.
தேவலோக ரகசியம் அல்லவா?
அது எப்படி
உங்க அப்பா அப்பா உங்க அப்பா தாவுக்கு எப்படி தெரியும்?
இல்லை, அது ஒருவேளை அதையும் பார்த்து
இல்லைங்க, எந்த ஒரு பெண்ணை எங்க எந்த நோக்கத்தை கொண்டு பார்க்கின்றோமோ அந்த நோக்கத்தை கொண்டு பார்க்கின்ற பொழுது ஒரு பிள்ளையாகப்பட்டது ஈன்றப்படும்.
இல்லை, அது எப்படி பொம்பளை ஆளுல போய் பார்த்து என்ன புள்ள வந்துருமா?
ஆமாங்க, சத்தியமாதாயா?
எப்படி மொட்டை குண்டி அடிக்கும்?
ஏய், பெண்ணை பார்த்தாலே போதும்
அதுதான் எப்படி போய் பார்ப்பியன்னு கேட்கிறேன்.
கண்ணாலதான்.
இல்லை, எப்படி பொம்பளை ஆளுல நிக்க வச்சு எப்படி பார்க்கறதா குருன்னு
யோ, ஒரு வசீகரன்.
அது பொண்ணுல.
ஆ ஆ
சரி, காலையில காரைக்குடி கழனிவாசல் வரைக்கும் வரணும்.
ஏயா
ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா தாரேன்.
நிஜமா?
என் சின்ன மாமியா ஒன்று இருபது வருஷமா பிள்ளை இல்லாம இருக்கு.
டேய், நான் கூட காசு வேற எதுக்கு தரியா பார்த்தையா? உன் மாமியாருக்கு பிள்ளை இருக்கு, நான் தான் இங்க இருந்து வரணுமா? அது கழனி வாசல் வரணுமா?
இருபது வருஷமா பிள்ளை இல்லாம கிடக்குது.
ஏன் நீ
நம்மளால முடியல, மாமனாரும் முடியல.
யோ, நீ என்ன உடனே உடனே தவறா சொல்ற?
ஆ ஆமா ஆமா, அதுதான் பார்த்துட்டு இருக்க.
நீ மருமையன் தானே, அம்மா போல பார்த்து கொண்டு தானே.
சொத்துக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க.
ஆ, என்னடா சோத்துக்கு நீங்க என்ன ஒரு கால் வயிற்றுக்கு தானே பிழைக்கக்கூடியது.
இல்ல, சொத்துக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. நம்மளும் அதுக்கு தான் அடிக்கிறோம். ஆமா, கண்டிப்பா.
ஆமாங்க. சரிங்க, நீங்க யாருங்க?
இந்த காவல்.
காவல்.
ஆமா ஆமா, வீரத்தேவன்.
உன் பேர்? உன் பேர் என்னையா?
ஆ, வீரத்தேவன் வீரத்தேவன் என் பேரு தான் வீரத்தேவன்.
உன்னுடைய பேர் நெசமா?
சத்தியமா?
சத்தியம்.
ஆமா ஆமா.
கோவில் மேல சத்தியமா?
அம்மா மேல சத்தியமா, ஐயனார் மேல சத்தியமா?
என்ன அவங்க குடும்பத்துல எல்லாத்துக்கும் இல்ல, நீங்க தான் பெரிய நினைப்போ.
ஏன்னு
ஏ, நீ என்னன்னா வீரதேவன், உன் தங்கச்சி என்னன்னா நாரதர் வரட்டும் பார்ப்போம்.
அம்மா தைரியம்யா.
என்னத்தை பார்க்க போறீங்க? என்ன
நீ பேசி பாரு, என் தங்கச்சிட்டா புராணம் பேசுறியா, இதிகாசம் பேசுறியா, எது வேணாலும் பேசு.
அப்படிலாம் யார்கிட்ட பேச மாட்டேன்.
சரி, நீ அவ்வளோ
ஏன்னா உனக்கே ஒண்ணு தெரியாது, பேசவே தெரியுது. உன் தங்கச்சி வந்தா மட்டும் என்ன பேசி ஜெயிச்சுவாங்களா?
யாரு என் தங்கச்சிட்ட நீ பேசி செஞ்சுட்டேன்னா நான் இங்கனைக்குள்ளே மொட்டையா.
கேள்வி கேட்கிறா, எனக்கு கேள்வி வச்சுட்டு போறா.
யாரு? ஆமா,
வந்தமா பாட்டு படிச்சோமா நாலு பேச்சு பேசணுமா அப்படின்னு இருக்கணும்.
ஆ அது யாரு அப்படின்னு நீ நினைக்கணும்.
யாரு உன் தங்கச்சி அப்படி இருக்கணும்.
என் தங்கச்சிட்ட முடியாது.
இங்க வந்துட்டு நாடகம் கேள்வி வைக்கிறேன், முடிஞ்சா அதுக்கு எது?
பேசி பாரு, பேசி பாரியா.
அப்புறம் எதுக்கு தர்க்க தர்க்கம்ங்கிறது எதுக்கு இருக்கு? ஆரம்பத்துல வந்தோமா பாட்டுகளை படிச்சோமா நாலு விதமான கருத்துக்களை சொன்னமா இருக்கணும்.
அடேப்பா, ஆ ஆமா படிச்சிய சொன்னிய.
இப்ப நான் வந்தனா படிச்சனா நாலு விதமான கருத்துக்களை சொன்னா உன்னைய சந்திச்சேன், உங்களை கோமாளியை சந்திச்சா மக்களை சிரிக்க வைக்க
ஆமா, அது அதுலயும் அதுல நீங்க சொன்ன கருத்து அருமையான கருத்து.
என்ன கருத்து?
பொம்பளை ஆளுங்க இப்ப இருக்கவங்கள பூரா போடா வாடான்னு கூப்பிடுறாங்க.
ஆமா உண்மை தானே.
உன் பொண்டாட்டி உன்னைய கூப்பிட்டு நீங்க சொல்றாங்களா? இல்ல, அது கூட பரவாயில்ல. இன்னொன்னு சொன்னீங்க, காலையில பொம்பளை ஆளுலாம் தண்ணி தெளிக்க மாட்டேங்கிறாங்க.
என்னங்க அங்க உள்ள என்னை போடா வாடான்னு யாரோ கை தட்டுறத பாத்தியா?
ஆமா, அப்புறம் உண்மை தானே. வீட்டுல உன் பொண்டாட்டி செய்யாம விட்டதுக்கு நீ தெளிச்சு அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏன் ஏன் அப்படி பண்ற?
இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாதுயா. நியாயம் எப்படி பார்த்தா நான் எப்படி சொல்லணும் தெரியுமா?
எப்படி சொல்லணும்?
வீட்டுல உள்ள என் பொண்டாட்டி துணிமணியோட நான் தான் துவைப்பேன்.
சரி,
அதை நான் வந்து சொல்றேனா?
ஏ அது விட ஒரு பெண் கிடைக்கும் இல்லை, என்னையா வேலை?
என்ன பண்றது, கஷ்டப்பட்டு நாடகம் பார்க்கறாளா இல்லையா?
சரி இருக்கட்டும், இருந்தாலும் உங்க தங்கச்சி சொல்லி வைங்க.
ஆமா, கண்டிப்பா.
இப்பெல்லாம் கேள்வியா கேள்வி இந்த மாதிரி இனிமேல் கேட்க வேணாம், இந்த மேடையோட இருக்கட்டும்.
சரி சாமி, கோச்சுக்கிறாதிய. அடுத்த காவல்.
ஏன்னா நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்,
ஆமா,
அதுக்கு உன் தங்கச்சினால முடிஞ்சா சொல்லட்டும்.
பதில் சொல்லட்டும், இல்லைன்னா
ஒண்ணும் இல்லை. கோவில் என்ன கோவில்?
அடைக்கலங்காத்த ஐயனாரு.
அடைக்கலம் காத்த ஐயனார்னா அடைக்கலம் யாரு காத்தார்?
சத்தியமா சொல்றேன், அது எனக்கு தெரியாது.
என்னையா சத்தியமா சொன்ன?
தெரிஞ்சா நான் ஆர்டர் போட்டிருப்பேன்.
அப்புறம் எதுக்கே சத்தியமா சொன்னீங்க?
தெரியாதுன்னு சொல்றேன்.
அடைக்கலம் காத்த ஐயனா யாருக்காக அடைக்கலம் காத்தார்?
ஆமா,
ஐயனாருடைய அவதாரம் என்ன?
நான் கை தட்டுறையா? அவங்க தட்ட மாட்டாங்க, நான் தட்டுறையா? உனக்கு அருமையான கேள்வி.
இல்ல
இதுல இதுல விஷயம் தெரியுமா?
அப்படி கிடையாது. என்ன?
இந்த ஊர்க்கார எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க, எவ்வளவு சாமியாடி உட்காந்துருக்காங்க. வரலாம் விரதமா இருக்காரு பதினஞ்சு நாளா. அவருக்கே தெரியாது. அடை அண்ணே தெரியுமானே அடைக்கலை யாருக்கு காத்தாரு? நமக்கு நாமளே காத்துக்கிட்டோமா? ம், வேணாம், அந்த அவருக்கு வேணாமாம்டா.
சரி இருக்கட்டும்.
ம் ம்
தங்கச்சி சொல்றாங்களோ நம்ம நானும் வேற கேள்வி கேள்வியா கேட்கக்கூடாது.
கண்டிப்பா ஆ
இருந்தாலும் பதில் சொல்லுவாங்களே, நான் பார்ப்போமே.
கண்டிப்பா சொல்லுவாங்க.
சரி, யாரா இருக்காரு பாக்குறீங்க?
ஏன் என் தங்கச்சி வள்ளி இன்னொன்று நம்ம ஆள் ஒண்ணு.
உனக்கு ஆள் இருக்க சத்தியமா?
ஆமா வச்சிருக்கேன்.
கூட்டி வா.
யாருக்கு?
அட கூட்டிட்டு வாயா.
உனக்கெல்லாம் ஆள் கூட்டி ஆறதுக்கு ஆண்டவன் என்ன பாரு.
ஏய் ஆசீர்வாதம் பண்ண கூட்டி வாயானா?
அதான் உங்கள்கிட்ட கூட்டி வந்து விடணுமாக்கா?
கூட்டிட்டு வாருங்கள், பார்க்கலாம். நாடா.
போயிட்டு வாங்க, போங்க போங்க போங்க. அம்மா ஆத்தா சங்கி சங்கி மங்கி ஆத்தா வாடா. பொட்டி வாசிக்க அப்பா கோவால் வந்திருக்காக, மிருதங்க வாசிக்க மாமா அண்ணாதுரை வந்திருக்காக, ஆல்ரவுண்ட் வாசிக்க ஆறுமோ. என்ன சொல்றாரு அவரு?